இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம், அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு புதிதாக நமக்கு பாலன் பிறந்துள்ளார். உங்களுடைய குடும்பங்களில் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் புதிதாக பிறந்திருக்கிற பாலகன் இயேசு கொண்டு வர வேண்டுமாய் நான் இன்றைக்கு உங்களுக்காக ஜெபிக்க வாக்களிக்கிறேன். அன்புமிக்கவர்களே, இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் கிறிஸ்து பிறப்பின் செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி மகிழ்ச்சியாக இருக்கிற இந்த அருமையான நேரத்தில் என்னுடைய எண்ணங்கள் உண்மையாகவே இயேசு பிறந்த அந்த இரவில் கிறிஸ்துமஸ் இப்படி இருந்திருக்குமா அப்படி என்கிற ஒரு கேள்விக்குறி தான். தேவாலயங்கள் ரொம்ப அழகாக ஜோடிக்கப்பட்டிருக்கிறது. குடில்கள் லட்சக்கணக்கில் செலவு செய்து இன்றைக்கு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. பல குடும்பங்களில் குடில் ஜோடித்திருக்கிறார்கள் அல்லது புது உடைகள் வாங்கியிருக்கிறார்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் வாங்கியிருக்கிறார்கள். ரொம்பவும் ஆடம்பரமாக கோலாகலமாக இந்த கிறிஸ்து பிறப்பு நிகழ்ச்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இயேசு பிறந்த அந்த உண்மையான இரவில், குளிர் நிறைந்த அந்த மார்கழி இரவில் உண்மையாகவே கிறிஸ்து பிறப்பு ஒரு கொண்டாட்டமாக இருந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி என் ஆழ்மனதில் எழுந்து கொண்டே இருக்கிறது. அன்னை மரியாளும் யோசேப்பும் இருப்பதற்கு இடம் கிடைக்காமல் ஒரு சாதாரண மாடடை குளிரில் தான் அவர்களுக்கு இடம் கிடைக்கிறது. உதவுவதற்கு யாருமே இல்லாமல் விலங்குகளை பாதுகாப்பாக வைத்து கொண்டு தலைமகனை பெற்றெடுத்து அந்த தலைமகனை கிடத்துவதற்கு கூட இடமில்லாமல் விலங்குகளுக்கு பயன்படுகிற தீவன தொட்டியில கிடத்தி வைத்திருந்த அந்த உண்மையான கிறிஸ்து பிறப்பு நிகழ்வு தான் என் கண்முன்னே வந்து செல்லுகிறது. அச்சத்திலும் கலக்கத்திலும் பாதுகாப்பற்ற ஒரு நிலையிலும் அன்னை மரியாள் தன்னுடைய தலைமகனை பெற்றெடுத்தார் என்பதுதான் வரலாற்று உண்மை. நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த ஒரு காலகட்டம் போர்கள் நிறைந்த ஒரு காலமாக இருக்கிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இந்த நாடுகளுக்கு இடையே கடந்த இரண்டு ஆண்டுகளாக போர் நடந்து கொண்டிருக்கிறது. பிறகு இஸ்ரேல் பாலஸ்தீன போர், அதுல எத்தனை ஆயிரம் பிள்ளைகளும் குழந்தைகளும் இன்றைக்கு மரணத்திருக்கிறார்கள் இரண்டு பகுதியிலிருந்தும் என்பது நமக்கு வேதனை தருகிற ஒரு உண்மை.
இந்தியாவில் பல இடங்களில் வன்முறைக்கு பலியான குடும்பங்கள், குழந்தைகள் எத்தனை பேர் எத்தனை பேர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் மணிப்பூரில் நடந்த கலவரம் நம் கண்முன்னே வந்து போகிறது. அந்த காயம் மாறும் முன்னே சென்னை வெள்ளம் மற்றும் இப்பொழுது தென் தமிழகத்தினுடைய வெள்ளத்தின் காரணமாக பலர் உயிரிழந்திருக்கிறார்கள் மற்றும் பல கோடி சொத்து இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இப்படி துன்பங்கள் நிறைந்த, துயரங்கள் நிறைந்த, எதிர்நோக்கே இல்லாத ஒரு சூழலில் தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நான்கு இரவு நம்மிடையே பிறந்திருக்கிறார் என்கிற செய்தி நிச்சயமாக நமக்கான ஒரு ஆறுதல் செய்தி தான். காரணம், இன்றைக்கு முதல் வாசகத்தில் எசாயா புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற வாசகமானது பிறந்திருக்கிற குழந்தை யார் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போருக்கு ஒரு சுடரொளி உதித்துள்ளது அப்படின்னு சொல்லி வர இருப்பவர் எப்படிப்பட்ட அரசராக இருப்பார் அப்படி என்பதைத்தான் இப்பொழுது உங்களோடு நான் வாசிக்க விரும்புகிறேன். அதாவது வர இருப்பவருடைய திருப்பெயர் வியத்தகு ஆலோசகர், வலிமைமிகு இறைவன், என்றும் உள்ள தந்தை, அமைதியின் அரசர் அப்படி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அப்படின்னு சொன்ன உடனேயே நம்ம மனக்கண் முன் வந்து போகிற ஒரு வார்த்தை இம்மானுவேல், கடவுள் நம்மோடு. கடவுள் தன்மையில் விளங்கிய இறைவன் அதை பிடித்து கொண்டிருக்கிற ஒரு நிலையாக கருதாமல் நமக்காக நம்முடைய குடிகொண்டார் என்கிற வார்த்தையை தான் நற்செய்தி வாசகமாக இன்றைக்கு நம்ம வாசிக்க இருக்கிறோம். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்கிற வார்த்தைகள். அன்பு மிக்கவர்களே, கடவுள் நமக்காக தன்னையே தாழ்த்தி நம்மோடு குடிகொண்ட, நம்மோடு வாசம் செய்கிற ஒரு விழாவைத்தான் இன்றைக்கு முதல் கருத்தாக இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தனித்து விடப்படுவதில்லை. நம்ம கார் இருளில் நடந்து கொண்டிருந்தாலும் அல்லது சாவின் நிழல் நம் மீது சூழ்ந்திருந்தாலும் இறைவன் வியத்தகு ஆலோசகர், அமைதியின் அரசர், என்றும் உள்ள தந்தை நமக்காக இன்றைக்கு பிறந்திருக்கிறார் என்கிற ஆறுதல் முதல் செய்தியைத்தான் இந்த விழா நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே அச்சமுற்று இருப்பவர்களே, துன்பத்தில் இருப்பவர்களே, வேதனையில் இருப்பவர்களே, எதிர்நோக்கென்று இருப்பவர்களே, இறைவன் இன்றைக்கு சொல்லுகிறார், நமக்காக ஒரு குழந்தை பிறந்துள்ளது. அதுதான் என்றும் உள்ள தந்தை, அமைதியின் அரசர், வியத்தகு ஆலோசகர் என்பவர். இரண்டாவது ஒரு செய்தியாக, கிறிஸ்து பிறப்பு அப்படின்னு சொன்னாலே நமக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற இடம் பெத்லகேம்.
பெத்லகேம் என்று சொன்னாலே அன்புமிக்கவர்களே, அப்பத்தின் வீடு என்கிற எபிரேய அர்த்தத்தை தான் அந்த பெத்லகேம் என்கிற ஊரின் பெயர் நமக்கு விளக்குகிறது. அந்த அப்பத்தின் வீடு என்று சொல்லப்படுகிற பெத்லகேம் கிராமத்தில் ஒரு சாதாரண மாடடை குடிலில் அன்னை மரியாள் இயேசுவை பெற்றெடுத்து ஒரு தீவன தொட்டியில கிடத்தி வைத்திருப்பது இந்த உலகத்தில் இறைவன் நமக்காக தன்னையே உணவாக பகிர்ந்து கொண்டிருக்கிறார் என்கிற அன்பு செய்தியை நமக்கு தெரிவிக்கிறது. தீவன தொட்டியில கிடத்தப்பட்டிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் உணவாக நான் வந்திருக்கிறேன், இந்த உணவை உண்ணுபவர்கள் நிலை வாழ்வை பெறுவார்கள் என்கிற அன்பு செய்தியோடு இறைவன் இன்றைக்கு உணவாக நம்முன் வந்திருக்கிறார். உணவு என்பது பார்ப்பதற்கு உணவாக இருந்தாலும் நம்முடைய உடலில் அது சென்று சேருகிற பொழுது உயிர் வாழ்வதற்கான ஆற்றலாக மாறுகிறது. அதுபோலத்தான் இந்த குழந்தை இயேசுவை உணவாக உட்கொள்கிற நமக்கு இறைவன் நித்திய வாழ்வை தருவார், இந்த மண்ணுலகில் வாழ்வதற்கான வலிமையையும் தருவார் என்கிற இரண்டாவது அழகான அன்பு செய்தியையும் இன்றைக்கு இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு கொண்டு வருகிறது. அன்பு மிக்கவர்களே, மூன்றாவது ஒரு செய்தியாக கிறிஸ்து பிறப்பினுடைய நற்செய்தியானது முதல் முதலாக இடையர்களுக்கு சொல்லப்பட்டதாக இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். இந்த சமுதாயத்தில் ஏழையர்கள், எளியவர்கள், விளிம்பு நிலை மக்கள், குரலற்றவர்கள், அடக்குமுறைக்கு உட்படுத்தப்படுபவர்கள், யாருமே இல்லாதவர்கள் என்று நினைக்கிற மக்களுக்காகத்தான் இந்த இறைவன் பிறந்திருக்கிறார். ஆகவே இறைவன் ஏழையரின் சார்பில் இருக்கிறார் என்கிற அன்பு செய்தியையும் இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது. அன்பு மிக்கவர்களே, ஆங்கில இலக்கியத்தில் ஒரு கதை உண்டு உண்டு அதாவது the gift of மெஜாய் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் ரொம்ப ஏழையான ஒரு சூழலில் இருக்கிறாங்க. இருவருக்கும் ஒருவர் ஒருவருக்கு பரிசு வாங்குவதற்கு கூட பணமில்லாத ஒரு சூழல். கிறிஸ்து பிறப்புக்கு முந்தின நாள் இவர்கள் பரிசை பகிர்ந்து கொள்வதற்கு அவர்களிடத்தில் வசதி இல்லாத ஒரு சூழல்ல கணவன் தன்னிடம் இருந்த ஒரே ஒரு வாட்ச், கோல்டன் கலர் வாட்சை எப்படியாவது விற்று தன்னுடைய மனைவினுடைய அழகான கூந்தலுக்கு ஒரு ஹேர் கிளிப்பு வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லி தன்னிடம் இருந்த அந்த கை கடிகாரத்தை விற்று மனைவிக்காக ஒரு ஹேர் கிளிப்பு வாங்கி வீட்டிற்கு செல்கிறான். வீட்டிற்கு சென்று மனைவியிடத்தில் அந்த ஹேர் கிளிப்பை கொடுப்பதற்காக அழைத்த பொழுது அந்த மனைவி சொல்லுகிறார், உங்களுடைய கை கடிகாரம் எங்கே? அதற்காக நான் ஒரு பரிசு வாங்கி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கணவனுக்காக அவர் ஒரு பரிசு எடுக்கிறார். மனைவியினுடைய அந்த தங்க முடிக்கு அந்த கணவன் ஒரு ஹேர் கிளிப்பு வாங்கி வர, அந்த கணவனுடைய கை கடிகாரத்துக்கு ஒரு தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு செயினை அந்த மனைவி வாங்கி வருகிறார். அன்பு மிக்கவர்களே, அந்த நேரத்தில் தான் இருவரும் கண்ணீரோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஹேர் கிளிப்பை போடுவதற்கு மனைவியிடத்தில் அந்த நீண்ட கூந்தல் இல்லை. இந்த மனைவி வாங்கி கொடுத்த அந்த வாட்சியினுடைய செயினை போடுவதற்கு கணவனிடத்தில் அந்த கை கடிகாரம் இல்லை.
இருவரும் ஒன்றை ஒன்றை விற்று தங்களுடைய அன்பை வெளிப்படுத்த விரும்பினார்கள் என்று அந்த கதை முடிகிறது. இதுதாங்க உண்மையான கிறிஸ்து பிறப்பு விழாவின் மகிழ்ச்சி. பணம் இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், இதையும் தாண்டி உண்மையான பகிர்வு, உண்மையான அன்பு எந்த எந்த குடும்பங்களிலெல்லாம் இருக்கிறதோ அந்தந்த குடும்பங்களில் தான் இயேசு உண்மையாக அந்த தூய்மையின் அன்பில் பிறக்கிறார் என்கிற செய்தியை இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது ஒரு செய்தியாக, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி, ஒரே ஒரு ஆண் குழந்தை. கணவன் குடிகார ஒரு கணவன், குழந்தைக்கு ஒரு உடை எடுத்து தருவதற்கு கூட வசதியற்ற அந்த குடும்பம். இரவு பதினோரு மணி வரைக்கும் அந்த தாயும் அந்த பிள்ளையும் தந்தைக்காக காத்திருக்கிறார்கள், ஏதாவது ஒரு உடை எடுத்து வருவார் என்று. அவர் வர தவறவே தாயும் பிள்ளையும் கிழிந்த உடையோடு கோயிலுக்கு செல்லுகிறார்கள் கிறிஸ்து பிறப்பு நள்ளிரவு திருப்பலிக்காக. அங்கே சென்று அந்த குழந்தை மிகுந்த வேதனை உறுகிறான். காரணம், கோயில் வண்ண வண்ண விளக்குகளால் ஜோடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வந்திருக்கிற மக்கள் அனைவரும் பணக்கார உடைகளை அணிந்திருக்கிறார்கள். ஏன் குடிலில் கிடத்தப்பட்டிருக்கிற இயேசுவுக்கு கூட பட்டுடை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஏழை குழந்தைக்கோ அணிந்து கொள்வதற்கு ஒரு உடையில்லை. அந்த ஒரு சூழல்ல வெறுப்போடும் கோபத்தோடும் தன்னுடைய தாயை விட்டு வீட்டிற்கு விரைந்து ஓடுகிறான் அந்த குழந்தை. விரைந்து ஓடி குடிசையை தாழிட்டு உள்ளே அழுது கொண்டிருக்கிறான். சரியாக இரவு பனிரெண்டு மணிக்கு அங்கே வந்த அந்த குழந்தையினுடைய தந்தை முழுவதுமாக குடித்திருக்கிறார். குடிபோதையில் அந்த குடிசையை திறக்க சொல்லி அவர் கத்துகிற பொழுது குழந்தை அச்சத்தில் அந்த குடிசைக்குள்ளே இருக்கிறான். வெகு நேரம் கத்தி கூச்சலிட்டு பார்த்த அந்த தந்தை கடைசியில கோபத்தில் தன்னுடைய கையில் இருந்த சாராயத்தை அந்த குடிசை மேல் ஊற்றி பிறகு அந்த குடிசைக்கு தீ வைக்கிறார். குடிபோதையில் என்ன செய்கிறோம் என்று. அன்பு மிக்கவர்களே, குடிபோதையில் தந்தை மயங்கி விழுகிறார். ஆனால் அந்த குடிசை எரிவதை பார்த்த பங்கில் இருந்த மக்கள் ஓடி வந்து பார்க்கிற நேரத்தில் இந்த குழந்தை முற்றிலுமாக இறந்து கருகி இருக்கிற ஒரு சூழலை தாய் பார்க்கிறார். ஆம், அன்பு மிக்கவர்களே, கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு செய்கிற நாம், நாம் வாழுகிற நம்முடைய பங்கு தளங்களில் அல்லது நம்முடைய குடும்பங்களில் அருகில் இருக்கிற எளியவர்களுக்கு உதவி செய்யத்தான் இந்த செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த உலகம் ஏழையாக இல்லை, ஆனால் இருப்பவர்களிடம் பகிராத ஒரு உள்ளந்தான் இந்த ஏழ்மையின் காரணமாக இன்றைக்கு காண்பிக்கப்படுகிறது. ஆகவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த கிறிஸ்து பிறப்பு செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் நான் கெஞ்சி கேட்கிறேன். நீங்கள் வாழுகிற பகுதியில் குறைந்தபட்சம் ஒருவேளை உணவு அல்லது ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு யாராவது ஒரு ஏழைக்கு உதவி செய்து இயேசுவுக்கே உதவி செய்ததைப் போல உணர்ந்து இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை மகிழ்ச்சியோடு பகிர்தலின் விழாவாக கொண்டாட உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன். ஆகவே இந்த கிறிஸ்து பிறப்பு எளியவருக்கான ஏழையருக்கான பகிர்வின் கிறிஸ்துமஸாக இருக்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.